ஸோ ப்ரோ, நான் பார்த்தோன்னா ரொம்ப ஒல்லியாக இருக்கேன் ப்ரோ, தசைகளை வளர்க்குறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு உணவு வகைகள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்மள்ட்ட வந்து கேட்குறாங்க. ஸோ நம்ம தசைகளை வளர்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஃபுட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் பார்த்தோன்னா வந்து இன்னும் 30K subscriber reach பண்ண இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வேணும். ஸோ அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ நம்ம தசைகளை வளர்க்குறதுக்கு பார்த்தோன்னா உணவு பார்த்தோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த உணவை நம்ம நல்ல முறையில் எடுக்கிறதுனால மட்டுமே நம்மளால் தசைகளை பார்த்தோன்னா நல்லா வளர்க்க முடியும். ஸோ அதனால் பார்த்தோன்னா கண்ட கண்ட ப்ரோட்டீன் பவுடர்ஸ், அப்புறம் பார்த்தோன்னா ஸ்டெராய்ட்ஸ், ஸோ இதிலலாம் பார்த்தோன்னா உங்கள் மணியை வந்து செலவு பண்ணி வேஸ்ட்டாக காசை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஆரோக்கியமான நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஃபுட்ஸை வந்து நீங்கள் எடுக்கிறது ரொம்ப பெட்டரான ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபுட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபுட்டில் பார்த்தோன்னா நமக்கு அதிகமாக ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கிது. ஸோ இந்த ப்ரோட்டீன்ஸ் பார்த்தோன்னா உங்கள் கிழிஞ்ச தசைகளை பார்த்தோன்னா ரிப்பேர் பண்ணி அந்த மசில்ஸை பார்த்தோன்னா நல்லா க்ரோ பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த உணவு வகைகள் கண்டிப்பாக உங்கள் டயட்டில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஸோ நிறைய பேர் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் பார்த்தோன்னா வந்து ப்ரோ, நான் பார்த்தோன்னா வந்து ஜிம் போகணும், அப்புறம் பார்த்தோன்னா ஹோம் ஒர்க் அவுட் பண்ணணும், நிறைய டயட் எடுக்கணும், ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும். ஸோ இதுக்கெலாம் பார்த்தோன்னா அதிகமாக காசு செலவாகுது ப்ரோ, ஸோ அதனால் நான் பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்படி வந்து இருக்கவே கூடாது. ஸோ உங்கள் உடலுக்கு தான் நீங்கள் வந்து மணி ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. ஸோ வேறு யாருக்குமே நீங்கள் வந்து மணி ஸ்பெண்ட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு தான் நீங்கள் வந்து மணியை வந்து, அதாவது காசு வந்து செலவு பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் அதில் பார்த்தீங்கன்னா வந்து பாரபட்சமே பார்க்கக்கூடாது. ஸோ உங்கள் உடல் ஆரோக்கியம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்படின்னா தான் உங்களால் இளமையாக, அதாவது வயதானதுக்கப்புறமும் உங்களால் நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். ஸோ இப்போயும் உங்கள் உடலை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆல்கஹால், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்கள் பாடியில் நிறைய பிரச்சனைகள் உண்டாக்கும். ஸோ ஆல்கஹால் ஸ்மோக்கிங் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து டிக்ரீஸ் பண்ணுதுன்னு சொல்லி சில ரிசர்ச்லலாம் சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் ஸ்மோக்கிங்லாம் ஒரு மென்னாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கன்சியூம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா இதெல்லாம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ நானும் நம்புகிறேன். ஸோ இப்போ வாங்க அந்த தசைகளை வளர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான உணவை பற்றி பார்த்தலாம். ஸோ இந்த உணவு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எடுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒர்க் அவுட்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட தசைகள், அதாவது உங்களோட மசில்ஸ் பார்த்தோன்னா வந்து நார்மலாக டேமேஜ் ஆகிருக்கும். ஸோ அந்த டேமேஜான மசில்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் உங்களால் PROTEIN FOODS எடுக்க சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு ப்ரோட்டீன் ஃபுட்டு தான் இன்றைக்கி வந்து நான் வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஃபுட்டு வந்து நீங்கள் எடுக்கிறதுனால உங்கள் தசைகள் நல்லா வந்து வளர்க்க முடியும். ஸோ வாரத்தில் 3 நாள் அப்படி எடுக்கலாம், அப்படி இல்லாட்டி 4 நாள் எடுக்கலாம். ஸோ கண்டினியூஸாக எடுக்க வேணாம். அது என்ன ஃபுட் அப்படின்னு பார்த்தோன்னா கோழியோட மார்பு தசை, அதாவது சிக்கன் பிரெஸ்ட்டு. ஸோ அந்த சிக்கன் பிரெஸ்ட்டில் பார்த்தோன்னா நமக்கு ஏராளமான ப்ரோட்டீன்ஸ் வந்து இருக்குது. ஸோ நார்மலாக சிக்கனை கம்பேர் பண்ணுறத விட சிக்கன் பிரெஸ்ட்டில் பார்த்தோன்னா நமக்கு அதிகமாக ப்ரோட்டீன் வந்து இருக்குது. ஸோ அந்த சிக்கன் பிரெஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம எடுக்கிறதுனால நம்மளோட தசைகளை நல்லாவே வளர்க்க முடியும். ஸோ சிக்கன் பிரெஸ்ட்டில் பார்த்தோன்னா நமக்கு லோ சோடியம், ஸோ சோடியம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் high protein, so protein content ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது பார்த்தோன்னா ஒரு சுகர் ஃப்ரீயான ஃபுட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் அந்த சிக்கன் பிரெஸ்ட்டை வந்து கண்டிப்பாக உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணி ஆகணும். ஸோ நார்மலாக சிக்கன் பிரெஸ்ட்டில் பார்த்தோன்னா நமக்கு 26 கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் வந்து கிடைக்கிது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சிக்கன் பிரெஸ்ட்டில் பார்த்தோன்னா நமக்கு 128 கலோரிஸ் வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் 0 grams of fibre, 2.7 grams of fat வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கார்போஹைட்ரேட்ஸ் வந்து கம்மி தான், 0 grams of carbohydrates தான் நமக்கு கிடைக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சிக்கன் பிரெஸ்ட் பார்த்தோன்னா கிரேட் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த சிக்கன் பிரெஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த சிக்கன் பிரெஸ்ட் பார்த்தோன்னா ஒரு ஹெல்த்தியான டயட்டை மெயின்டைன் பண்ணும் அப்படின்னா அந்த சிக்கன் பிரெஸ்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சிக்கன் பிரெஸ்ட்டில் பார்த்தோன்னா வந்து நமக்கு அதிகமாக ப்ரோட்டீன்ஸ் இருக்கிறதுனால உங்களோட கிழிஞ்ச தசைகளை வந்து ரிப்பேர் பண்ணி உங்களோட மசில் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த சிக்கன் பிரெஸ்ட் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சிக்கன் பிரெஸ்ட் பார்த்தோன்னா அதிகமாக நிறைய பேர் ஆயில் ஆட் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தோன்னா வந்து காரம், அதிகமாக காரம், அப்புறம் பார்த்தோன்னா அதிகமாக பெப்பர், சால்ட் இதெல்லாம் ஆட் பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிட்றாங்க. ஸோ அப்படி வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ முக்கியமாக இதில் பார்த்தோன்னா ரொம்ப ஆயில் வந்து ஆட் பண்ணிக்காமல் கம்மியாக சால்ட்டு, அப்புறம் பார்த்தோன்னா கம்மியாக பெப்பர், அப்புறம் கம்மியாக வந்து காரம்லாம் ஆட் பண்ணிக்காமல் சாப்பிட்ணும். ஸோ அப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு வயிற்றுப்போக்கு, ஸோ இது மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம் வந்து வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவில் எந்த டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். So until then signing off Yogesh. So bye guys, see you in another video.